உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இன்றைய நம் bavagangal சொல்லும் ரகசியங்கள் என்ன? ஒன்பதாம் பாவக ரகசியம் என்றால் என்ன? நேற்று எட்டாம் பாவகம் ஆயுள், கண்டம், வம்பு, வழக்கு அதெல்லாம் எப்படி ஒரு மனிதன் எதிர்கொள்கிறான்னு பார்த்தோம். இன்றைக்கு அதுக்கு அடுத்த பாவகத்தை எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. பாக்கியம். முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உத்தரகாலாமிர்த நூல்லெல்லாம் என்னென்னலாம் போட்டிருக்காங்க பாருங்க, எல்லாமே பாசிட்டிவா இருக்கும். ஒன்பதாம் பாவகம் ஒரு மனிதனுக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும், ஒன்பதாம் பாவாதிபதி ஆட்சி பெற்று ஒன்பதிலே இருந்தாலும், ஒன்பதாம் பாவாதிபதி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களிலே நல்ல இடத்தில் இருந்தாலும், அவர்களுக்கு வந்து அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இரையாற்றல், அதிர்ஷ்டம், வாய்ப்புகள், முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து சேரும். அதுக்கு அந்த திசையும் நடக்குமே ஆனால் இன்னும் நன்றாக இருக்கும். பார்வோற்றும் புகழை அடைவார்கள். என்ன சொல்றாங்க? ஒன்பதாம் பாவகம் தானம். நாம் செய்யக்கூடிய தர்மம், தானங்கள், தானங்களை ஒன்பதாம் இடம் அன்னதானம், அன்னதானம் போடுறாரு, சாப்பாடு. ஒன்பதாம் பாவகாதிபதி நல்லா இருக்கணும். இப்போ என்னுடைய ஒன்பதாம் பாவாதிபதி ஜாதக ரீதியாக ஒன்பதாம் பாவாதிபதி இங்க ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கும். ஏதோ இரையாற்றல் நமக்கு இருப்பதனால் ஏதோ உங்களுக்கு வழிகாட்டியாக கால் நூற்றாண்டுகளாக அப்படியே கரை சேர்த்து, நானும் கரை சேர்ந்து என்னுடைய வாடிக்கையாளர்களையும் கரை சேர்த்ததனுடைய காரணம் பாக்கியாதிபதி உச்சம். இந்த உச்சம் என்றால் நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, பெரிய அதிர்ஷ்டக்காரன், எனக்கு கோடி கோடியா என்கிட்ட சொத்து இருக்குன்னு எடுத்துக்கிறதா? இல்லை. அந்த ஒன்பதாம் பாவாதிபதி உச்சம் பெறும்பொழுது நாம் ஒரு தீர்மானத்துக்கு வந்து விடலாம். இதுலலாம் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். தானம், எதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் அன்னதானங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். புண்ணியம், இந்த கர்மா செயல் ஒரு அறியாமையை போக்கக்கூடிய, ஒரு இடர்களை போக்கக்கூடிய ஜோதிடராக வலம் வர்றோம். இதெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிளா என் கிரகம் இருந்தால் சொல்லுவேன், இல்லைன்னா அதை பற்றி சொல்றதுல நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புண்ணிய தீர்த்தமாடுதல், நிறைய பேர் இங்கிருந்து ஹஜ் யாத்திரை போறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னாக்கா காசி யாத்திரை போறாங்க, ராமேஸ்வரம் போறாங்க. அந்த நீராடுதலை புண்ணியமாக அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கு உண்டான வாய்ப்புகள். அடுத்தது பெரியோர் வணக்கம், மருந்து பொருட்கள், ஒழுக்கம், நேர்மை, இறை வழிபாடு, அயராத படிப்பு, புத்தி கூர்மை, வாகனம். ஒன்பதாம் இடம்னா பாக்கியஸ்தானம், வாகனம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன சம்பத்து, அதான் தனபாக்கியம். ரெண்டும் ஒன்பதும் தான் பணத்தை செல்வத்தை குறிக்கக்கூடியது. அது தனக்கென்ற ஒரு கொள்கை. ஒன்பதாம் பாவம் வளர்த்திருந்தா தனக்கென்ன ஒரு கொள்கை உடையவர்.
அந்த கொள்கையை மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் நேர்மையாக தான் இருப்பேன், ஒன்பது நேர்மை, ரைட். அப்போ பார்த்தீங்கன்னா கொள்கை, கௌரவம், சரிங்களா? நல்ல ஸ்தல யாத்திரை, பயணம், புனித ஸ்நானம், தானம் கொடுத்தல், நன்மக்கள் சேர்க்கை, மகிழ்ச்சி, தந்தை வழி சொத்து, மகன் அல்லது மகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை மகன் மகளுக்காக கொடுக்கக்கூடியது. ஐஸ்வர்யம், யானைகள், இதெல்லாமே நமக்கு நிறைய விஷயங்கள் இப்படியே பிரம்ம ஞானம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒன்பதாம் இடம் என்பது ஒன்று பாக்கியம். நமக்கு எல்லாருக்கும் தேவை என்ன? அதிர்ஷ்டம், லக்கு தான் எதிர்பார்ப்போம். அந்த அதிர்ஷ்டக்காரத்தை தனத்தை சொல்வது. அடுத்தது அப்பா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தகப்பனார் இல்லாமல் நாம் வரவில்லை. அப்பாவினுடைய நிலைப்பாடுகள், பயணம், பிரயாணம், வெளிநாடு, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடில் வேலை. அடுத்தது டோட்டலாக பார்த்தீங்கன்னா உயர்வு, நம்ம வந்து ஒரு ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிறது. இதெல்லாமே ஒன்பதாம் பாவகத்தை வைத்து லக்கண ரீதியாக ஆய்வு செய்ய வேண்டும். இதான் ராசிக்கு ஒன்பதாவது பாவக ரகசியங்களை ஒன்பதுல லக்கணத்தை சும்மா போட்டு உங்களுக்காக உணர்த்துறோம். இதுதான் ஒன்பதாம் பாவாதிபதி. முதல்ல இந்த ஒன்பதாம் பாவாதிபதி ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒம்பது இந்த இடத்துலாம் இருந்தால் அவங்கள்ட்ட வந்து ஒரு ஒழுக்கம் இருக்கும், ஒரு ஸ்டேட்டஸ் கௌரவம் இருக்கும், தன தனக்குன்னு வந்து ஒரு பிரின்சிபிள், டிசிப்ளின், நேர்மை, பஞ்சுவாலிட்டி, உயர்ந்த குணங்கள், உயர்ந்த லட்சியங்கள், நோக்கங்கள், இது எல்லாமே இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்கணும். இந்த லக்கணத்தில் ஒன்பது கூடியவன் லக்கணத்தில் ஒன்றில், அப்போ நேர்மை உடையவன், நல்ல வழிகாட்டி, நல்ல ஆசான். அந்த ஒன்பது கூடியவன் குரு வீட்டில் சரியாக வழிநடத்தக்கூடியவன். இப்படிலாம் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இந்த சூரியனை தூக்கி இங்கே போட்டிங்கன்னா நல்ல வழிநடத்தும் பண்பு, நிர்வாக திறமை, இதெல்லாம். அதே மாதிரி நான்காம் இடத்தில் அதே அந்த பாக்கியாதிபதி சூரியனை வந்து இங்கே எடுத்து போட்டிங்கன்னா ஒன்பதாம் பாவாதிபதி நாலாம் இடத்தில், அந்த இடத்திற்கு எட்டு என்பது ப்ரிடிக்ஷன்ஸ் வேறு மாறும். இருந்தாலும் பாக்கியாதிபதி கேந்திரத்தில் இருப்பதால் அவங்க அப்பாவை குறிக்கக்கூடிய ஒரு பிளானட் அது. காரகனும் அவரே, ஸ்தானாதிபதி அவரே, கேந்திரத்தில் இருக்க தகப்பனாரை வலு சேர்க்கக்கூடியது. அடுத்தது பாக்கியாதிபதி ஏழாம் இடத்தில் சூரியன், ஒன்பது கூடியவன் ஏழில் இருந்தால் மனைவி மூலம் மேற் சொன்ன சொத்துக்கள் எல்லாம் வந்து சேரும், அதிர்ஷ்டம் வந்து சேரும். மனைவியே ஒரு அதிர்ஷ்டம். பாக்கியாதிபதி ஏழுல இருந்தா ஏழு குடையவனும் ஒன்பது குடையவனும் ஒன்றாக சேர்ந்து விட்டால் மனைவி வந்த பிறகு ஜாதகருடைய வாழ்க்கையில பல முன்னேற்ற மேன்மைகள் ஏற்படும். அந்த ஒன்பதாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால் சூரியன் ஒன்பதாம் பாக்கியாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால் நல்ல மதியூகம், நன்மக்கள் பேரு, நல்ல ஆண் குழந்தை, குழந்தை பேரு, நல்ல அறிவுள்ள குழந்தைகள், பிள்ளைகளினால் முன்னேற்றம், பிள்ளைகளால் நமக்கு வந்து நல்ல மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. புரியுதுங்களா? அதே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பது குடையவன் ஏழு குடையவன் இந்த புதன், இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இங்கே இருந்ததுனால என்னுடைய லக்கணத்துக்கு இது பாக்கியங்கள். மனைவி வந்த பிறகு மனைவி மூலமாக கிடைக்கல, மனைவி வந்த பிறகு, ஏன்னா மனைவி சொத்துள்ள மனைவியா அதுக்கு பார்ப்பீங்கல்ல, அதுவும் ஒரு ரூட்டு. இப்போ சனி இங்கே இருந்ததுன்னா நமக்கு இருக்கிற மாதிரி மூன்றாம் பார்வையாக இந்த இடத்த பார்க்கும்பொழுது சொத்துள்ள மனைவி எப்படி அமையும்? ஏழ்மையான மனைவி தானே அமையும். ஆனால் அந்த மனைவி அமைஞ்ச பிறகு ஏழு குடையவன் ஒன்பது குடையவன் உங்களுக்கு நல்லா இருக்கும் பொழுது மனைவினால யோகத்தை பெறுறீங்க. அடுத்தது ஒன்பது குடையவன் ஒன்பதிலேயே இருந்தால் இவர் தன்னுடைய கொள்கையை எப்பொழுதுமே மாற்றிக்கொள்ள மாட்டார். நேர்மை இருக்கும், இறையாண்மை இருக்கும், நல்ல பண்புகள், அப்பாவினுடைய பக்தி, தகப்பனார் அது காரகோ பாவகனாச்சுன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு, அது நம்ம இப்ப பேச வேண்டாம். ஒன்பது குடையவன் நன்றாக இருந்தாலே அதிர்ஷ்டக்காரர். இதுதாங்க இந்த ஒன்பதாம் பாவகம் சொல்லும் ரகசியங்கள். ஜாதகப்படி கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அந்த வாழ்க்கையில மிக சிறப்பானதொரு நிலையில அவர் இருப்பார். ரைட். அடுத்தது ஒன்பதாம் பாவாதிபதியை சுபருடைய பார்வைகள், சுபர் பார்வை. இப்ப இவருடைய இந்த லக்கணத்துக்கு சுபருங்கிறது லக்கணாதிபதி குரு பார்வை, அடுத்தது செவ்வாயினுடைய பார்வை. இதெல்லாம் இந்த ஒன்பதாம் பாவகத்துக்கு இருந்தால் அவர் தன்னுடைய வாழ்க்கையில நீதி நெறி தவறாமல் வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள், பிரயாணம் செல்லக்கூடியவர்கள், வெளிநாடு சென்று திரைக்கடலோடையும் திரவியம் தேடக்கூடியவர்கள், அதே மாதிரி உயர்கல்வியை படிக்கக்கூடியவர்கள், பிஹெச்டி, எம்ஃபில், பிஹெச்டி போன்ற படிப்புகளை படிக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் இந்த ஒன்பதாம் பாவாதிபதி சுபர் பார்க்க ஒன்பதாம் பாவாதிபதி தசை நடந்தால் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஒன்பதாம் பாவாதிபதி தசா அதுல தாங்க பிரயாணத்துக்கு ஏற்படுது. எனக்கு ஒரு அனுபவம், ஏன்னா கிராஸ் பண்ணிட்டு வரும்போது என்னுடைய லக்கணமும் ராசியும் வந்து என்னை பற்றி உள்ள நடந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அப்பதான் வருங்கால ஜோதிடர்கள் அவங்க தன்னை கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். அதாவது நாற்பத்தி ஆறாவது வயதுல, கரெக்டா நாற்பத்தி ஆறாவது வயதுல இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவாதிபதி சூரியன் ஐந்தில் நின்று அந்த புத்தி நடக்குது எனக்கு. அதுலதான் முதல் முதலியாக விமானம் ஏறுறோம். அது வரைக்கும் விமானத்தை பார்த்துருக்கோம், ஏறினதில்லை. அதிலிருந்து நம்ம கிட்டத்தட்ட ஐம்பது முறைக்கு மேற்பட்டு நாம பிரயாணம் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஸ்டார்ட் அப் கொடுத்தது யார்? ஸ்டார்டிங் இந்த ஒன்பதாம் பாவகம், இந்த ஒன்பதாம் பாவாதிபதி வலுத்து ஐந்தில் உச்சம் பெற்று இருக்க ட்ரீம் கனவு, அவனுக்கு வெளிநாட்டு கனவுகள் இருந்திருக்கும். எத்தனையோ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுலாம் மலேசியா போகணுங்கிற ஆசை, நம் பங்காளிகளெல்லாம் போய் பார்க்கணும், அவங்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டணும்னு நினைச்சது கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்தது, பதினாறுல. ஆக ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய தசா புத்தி காலங்கள் உங்களுக்கு அது கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அந்த பிரயாணத்தையும் அதிர்ஷ்ட வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு என்ன செஞ்சது, அதாவது நாடு எனக்கு என்ன செய்தது அப்படிங்கிறத விட நாட்டிற்காக நீ என்ன செய்தாய் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது மாதிரி கோள்கள் உனக்கு என்ன செய்தது என்பதை விட கோள்களுக்காக நீ என்ன வாய்ப்புகளை ஏற்படுத்தினாய். நமக்கு பிரகாசமாக வாய்ப்புகளை open opportunities the world wide நிறைய இருக்கு. நம்ம கண்ணை மூடிட்டு பூனை கண்ணை மூடுனுச்சுன்னா பூலோகமே இரண்டிடமே நினைக்க கூடாது. நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இல்லாத ஒரு இது அந்த நேரத்துல ஏன் ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நம்ம வந்து ஒரு யூடியூப்பை திறந்து அதுல நம்ம யார் என்பதை வெளிப்படுத்தி தேடுதல்கள் தேடிக்கொண்டிருக்கும் போது வாய்ப்புகள் கிடைக்கிறது. மலேசியாவிலிருந்தே ஒருவர் அங்கிருந்தே டிக்கெட் போட்டு welcome மலேசியான்னு டிக்கெட் அவரே கொடுக்குறாரு. நாமளும் ஏறி உட்காந்துட்டு கிளம்பி அவருக்கு கொடுத்த காசை திருப்பி கொடுக்குறோம். இதுக்கு எல்லாமே கோள்களின் கோலாட்டங்கள் என்பது தானாக கொடுக்காது. இங்க இருக்கக்கூடிய பொருளை எடுத்து இங்கே வர்க்க வைக்க வேண்டுமே என்றால் ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா மந்திரத்துல நகராது. நிறைய பேர் இன்னைக்கு எனக்கு சூரியன் எதுவும் செய்யவே இல்லையே சார், நான் அப்படி பார்த்து அந்த மாதிரி உள்ளவங்களும் ஜோசின்னு சொல்ல மாட்டேன். இல்லைங்க, செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீ கிளம்புங்க. நீங்க என்ன சார் எஃபோர்ட் போட்டீங்க? உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு? ஒன்று அஞ்சு ஒன்பது நல்லா இருந்தா தானே உங்களுக்கு சஞ்சத கர்மம், பிரார்த்த கர்மம், ஆகாமிய கர்மம். அதே மாதிரி பாட்டனார் தகப்பனார் நீங்க. அதே மாதிரி ஒன்று அஞ்சு ஒன்பது கூடியவன் ஏதோ பலமா இருந்ததுனால நாம் உங்களுக்கு அட்வைசரா இருக்கோம். அதே ஒன்று அஞ்சு ஒன்பது கெட்டதுன்னா நாம போய் இன்னொருத்தவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்டுக்கிட்டு இருப்போம். இவ்வளவுதானே இந்த ஒன்பதாம் பாவகத்தினுடைய ரகசியங்கள் இதுதான். இந்த இந்த ஒன்பதாம் பாவாதிபதி மட்டும் நீங்க மேச லக்கணமா இருந்ததுன்னா குரு நல்லா இருக்கணும், ரிஷப லக்கணமா இருந்ததுன்னா சனி நல்லா இருக்கணும், மிதுன லக்கணத்துக்கும் சனி, கடக லக்கணத்திற்கு குரு, சிம்ம லக்கணத்திற்கு செவ்வாய், கன்னியா லக்கணத்திற்கு சுக்கிரன், அதே மாதிரி துலாம் லக்கணத்திற்கு புதன், விருச்சிக லக்கணத்துக்கு சந்திரன், தனுசு லக்கணத்திற்கு சூரியன், மகர லக்கணத்திற்கு புதன், கும்ப லக்கணத்திற்கு இந்த சுக்கிரன். இது எல்லாமே சாதகாதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி, அந்த அதிபதியெல்லாம் விட்டுருங்க. அதுக்கு இன்னும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணல, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வக்ரங்கள் பார்த்தோம், வக்ர கிரகங்கள் பார்த்தோம், வக்ர பாவாதிபதிகளை பார்த்தோம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகாதி உங்கள் லக்கணத்துக்கு யார் பாக்கியங்களை தருவார், அதிர்ஷ்டத்தை தருவார்னு பார்க்குறோம். இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கும்ப லக்கணத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதியவே சுக்கிரனையவே பாதகாதிபதி உனக்கு வேலையை செய்யாதுன்னு சொல்ற ஜோசியர் இருக்காங்க. அதே மாதிரி அந்த கும்ப லக்கணத்துக்கு அந்த பாக்கியாதிபதி சுக்கிர திசையில பல கோடி ரூபாய் சம்பாதித்தருன்னு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டுமே இல்லாம அந்த ஜாதகருக்கு எந்த பலனுமே எனக்கு கிடைக்கல சார்னு சொல்லி அவங்க புலம்பனவங்களும் இருக்கிறாங்க. இப்ப மூணு பேரும் எதை எப்படி தீர்மானிப்பது? இது ப்ரெடிக்ஷன்ஸ் சார்ட் இல்லை, this is only for introducing basic உங்களுக்கு சொல்றோம். இந்த லக்கணமா இருந்து இந்த பாக்கியாதிபதி ஜனனகால ஜாதகத்துல எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்றேன் பாருங்க. ஒன்பதாம் பாவாதிபதி தசா புத்தி நடக்கும் பொழுது, தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும் பொழுது அவன் பிரயாணத்தினால் ஈர்க்கப்படுகிறான். பிரயாணம் என்பது சிறிது தூர பிரயாணம், நீண்ட தூர பிரயாணம், அயலக பிரயாணம், அயலகத்திலேயே குடியுரிமை பன்னிரெண்டாம் பாவம். அப்ப இந்த அயலக பிரயாணம் எனக்கு வெகுகாலமாக அந்த சிந்தனை இருந்தது. அந்த வாய்ப்பு சூரியன் புத்தி வரும்போது அதை பயன்படுத்தி நாம அதுல வெற்றி அடைஞ்சோம். உங்களுக்கு நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒன்பதாம் பாவாதிபதி சொல்லக்கூடிய ரகசியம் உயர்வு, பிரயாணம், தகப்பனார், பாக்கியம். தகப்பனாரை பத்தி இதுல எதுவுமே சொல்லவே இல்லையே சார் நீங்க. பாக்கியாதிபதி உச்சம் பெற்றால் தீர்க்காயுசோட தகப்பன். எங்க தகப்பனார் எயிட்டி த்ரீ. அதே பாக்கியாதிபதி நீசம் பெற்று விட்டால் இங்க இருக்கணும் இந்த இடத்துல சூரியன் ஒன்பது குடையவன் நீசம். அப்பாவனால பெரிய பெனிஃபிட் இல்லை, ஒரே பெனிஃபிட் உங்களுக்கு அவர் கொடுத்த உயிர், தாயாருடைய பெனிஃபிட் உடல். அப்பா வந்து பெருசா சொத்து சேர்த்து வச்சிருப்பாரு, பெரும்பான்மையானவர்களுக்கு இல்லை. அந்த ஐப்பசியில் பிறந்த குழந்தைகள் எல்லாருக்குமே சூரியன் நீசமா இருக்கும். அது பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த ஆய்வு அப்படிங்கிறது ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்கு. அதை பற்றி இன்னமும் நம்ம நிறைய அனலைஸ் பண்ணி வருங்கால ஜோதிடர்கள் சூரியன் தனுசு லக்கணமாக இருந்து ஒன்பதாம் பாவாதிபதி நீசம் அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் ஆராய்ச்சி பண்ணுங்க. அவர்கள் எல்லாமே ஒன்றும் அப்பாவுடைய நிலைப்பாடுகள் டம்மியாவோ மைனஸாகவோ பிரச்சனை பிரிவினை இந்த மாதிரிலாம் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ரைட். உச்சம் பெற்று விட்டால் தீர்க்காயுசும், நீசம் பெற்று விட்டால் ஆயுசு கம்மியும் என்று எடுக்காமல் அவர்களுடைய சப்போர்ட்னு எடுத்துக்கிட்டீங்க நல்லது. இப்போ எனக்கு ஒன்பதாம் பாவாதிபதி உச்சம், ஒரு ரூபா கூட எங்க அப்பானாலும் எனக்கு கொடுக்கல.
No benefit. ஒரே பெனிஃபிட் அவரது என் உயிரை கொடுத்தது, ஆரம்ப காலத்தில் படிக்க வைத்தது, உணவளித்தது. இது மாதிரி ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கு. அதே பாக்கியாதிபதி நீசம் நம்ம சொல்றோம்னு வச்சுங்களேன், அப்பானால பெரிய பெனிஃபிட் இல்லைங்களா? இல்லைங்க சார், இந்த அளவுக்கு அமெரிக்கா வர்றதுக்கு எங்க அப்பா தான் காரணம். அதை எப்படி எடுத்துக்கிறது? ஒன்பதாம் பாவாதிபதி பதினொன்னாம் இடத்தில் பாவக அடிப்படையில் எடுத்துக்கிறது. பாவக அடிப்படையில் அப்பானால பெனிஃபிட். இதுதான் ஜோதிடத்துல சூட்சுமங்கள். ஒருத்தருக்கு நீசம்னா நோ பெனிஃபிட், ஒருத்தருக்கு பதினொன்னாம் பாவகங்கும் போது அவர்னால தாங்க நான் வந்தேன். இன்னொன்னு ஒன்பது கூடையவன் நீசம், அப்பா சொல்றதை நான் கேட்கவும் மாட்டேன். இப்படி கதம்பமாகத்தான் பலன் வந்து கொண்டிருக்கிறதை ஒழிய ஒரே மாதிரியாக பலனை செய்தால் என் போன்ற சித்திரையில் பிறந்தவர்கள் எல்லாருக்கும் தகப்பனார் வந்துட்டு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கணும். அதே ஐப்பசியில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் சிறு வயதிலே பிறந்த உடனே தகப்பனார் இருக்கக்கூடாது. இந்த இடைப்பட்ட கேப்ல தான் வருங்கால ஜோதிடர்கள் இதை இன்னும் கொஞ்சம் இன்ச் பை இன்ச்சா அனலைஸ் பண்ணி அந்த சாரங்கள், நட்சத்திரம் ஏறிய நிலை, லக்னாதிபதி நிலை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியஸ்தானத்தை மிகப்பெரிய, நானே உங்களுக்கு பேசிக்காக சொல்லியிருக்கேன், ஒன்பதாம் பாவக ரகசியங்களை ஒரு ஜாதகத்தை கொடுத்து பார்க்கும் பொழுதுதான் அந்த இடத்துல நம்ம திறமைகளும் ஆய்வும் ஜாதகருடைய ஸ்டேட்மெண்ட்டும் அப்போ நமக்கு நிறைய ரகசியங்களை சொல்லும். அந்த நேரத்தில் நம்ம அந்த பாயிண்டுகளை கண்டுபிடிக்கலாம். இது எதனால் ஆச்சு? அப்பாவுடைய தம்பினால ஏன் பிரச்சனை? அப்பானால பிரச்சனை இருக்காது, சித்தப்பா குழி தோண்டிட்டு இருப்பார் கீழே, அதுவும் அப்பாவுடைய காரகன் தானே. அப்பாவுக்கு அடுத்த சித்தப்பா இந்த இடம், இந்த அப்பா போய் இங்க நீசமாயி சித்தப்பனுடைய இடத்துல இருக்கிறாரு. அந்த பதினொன்னு கூடையவன் வந்து நல்லா ஆட்சி உச்சம் பெற்றால் அவ இவங்க அப்பாவை விட அவர் நல்லா வந்துடுவார். இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை பார்ப்போம். பொதுவாக பாக்கியங்கள், இந்த பாக்கியம் தனபாக்கியத்தை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கும். ஐந்தாம் பாவகம் மட்டும் புத்திரஸ்தானம் பார்ப்பாங்க. பலதீபிகையில பாருங்க, கல்யாணவர்மர் சொல்றது ஒன்பதாம் பாவகத்தை பார், அதுவும் குழந்தை பாக்கியம். ஆக நம்ம கிடைக்கிற ஃபார்ச்சுனா, நம்ம கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்கள் எல்லாமே வரப்பிரசாதம். முற்பிறவியில் அவரவர் செய்த கர்மா, அதனுடைய விளைவு மறுபிறவிலே இந்த பாக்கியங்கள் நன்றாக உச்சம் பெற்று வலிமையாக இருக்குமேயாயின் நீங்கள் அந்த திசாபுத்தி காலங்களில் அதிக ஆதாயங்களை பெறுகிறீர்கள் என்பது என்னுடைய ஆய்வு. எனவே நேயர்களே, ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளைக்கு கர்மா பத்தாம் பாவகம் பத்தாம் இடம், அதுலதான் நிறைய ட பேச போறோம். ஏன்னா அதுதான் ஜீவனம். இது இன்னைக்கு எந்த அதிர்ஷ்டம், நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.